இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி ஆகக்கூடிய பல பொருட்களில் சில பொருட்கள் ஐரோப்பிய ஒன்றிய யூனியன் கூட்டமைப்பு நாடுகளில் ரிஜெக்ட் பண்ணப்படுது, திருப்பி அனுப்பப்படுதுன்னு நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கோம். இந்த செய்தி நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அயர்லாந்தில் ஒரு நபர் ஆன்லைன் மூலியமாக தன்னோட குழந்தைக்கு ஸ்லீப் சூட் வாங்கியிருக்காரு. ஸ்லீப் சூட்னா குழந்தை தூங்கும்போது போடக்கூடிய ஒரு ட்ரெஸ். அதை விற்பனை பண்ணது யார் அப்படின்னா ஒரு இந்தியன் இ-காமர்ஸ் ஏற்றுமதியாளர். ஸோ அப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, அவர் வாங்கினதுக்கப்புறம் அயர்லாந்து கவர்மெண்ட் வந்து அவர்கிட்டருந்து அந்த பொருளை பறிமுதல் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த இ-காமர்ஸ் ஏற்றுமதியாளருக்கு, இந்தியன் ஏற்றுமதியாளருக்கு ஒரு நோட்டீஸ் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இனிமேல் நீங்கள் இந்த பொருளை அயர்லாந்தில் விற்பனை பண்ணக்கூடாது அப்படின்னு அந்த நோட்டீஸில் இருந்தது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த ட்ரெஸ்ஸில் வந்து நிறைய பீட்ஸ் இருந்திருக்குது. அதாவது ஹேங்கிங் மாதிரி அப்படியே தொங்கிட்டு இருக்கும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நம்ம ஊர்லலாம் இந்த மாதிரி பொருளெல்லாம் போடுறது சாதாரணம். ஆனால் அயர்லாந்து கவர்மெண்ட் வந்து இதை எப்படி பார்க்குது அப்படின்னா, இந்த குழந்தை வந்து அந்த பீட்ஸில் ஏதாவது ஒன்று வந்து உருவி வாயில் போட்டு ஒரு சோக்கிங் ரிஸ்க் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, அது குழந்தையோட உயிருக்கே ஆபத்தாக முடியும் இல்லையா? ஸோ அதனால் இந்த மாதிரி பொருளை விற்பனை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு சாதாரண ட்ரெஸ்ஸு. ஸோ அதில் எந்த அளவுக்கு ஒரு கவர்மெண்ட் கவனமாக இருக்குது அப்படின்றது வந்து இதில் ஒரு முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். நம்ம ஊரில் இந்த மாதிரிலாம் வந்து பொருட்களை நாம் தாராளமாக விற்பனை பண்ணலாம், யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. ஆனால் அயர்லாந்து கவர்மெண்ட் வந்து அப்படி இல்லை. ஸோ இதில் நாம் என்ன கற்றுக்குறோம் அப்படின்னா, ஒரு நாட்டுக்கு நாம் ஏற்றுமதி பண்ணும்போது அந்த நாடு எப்படிப்பட்ட சட்டத்திட்டங்களை வகுத்து வச்சுருக்குது அப்படின்றத நாம் முழுமையாக தெரிஞ்சு ஏற்றுமதி பண்ணணும். ஸோ இப்போது அந்த குழந்தைக்கு எந்த ரிஸ்க்கும் இல்லை, கவர்மெண்ட்டே வித்ட்ரா பண்ணிட்டாங்க அந்த ப்ராடக்டை சப்ளை எண்ட் யூசர்லேருந்து. அதே அது இல்லாமல் அந்த குழந்தைக்கு ஏதாவது ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி இந்த பீட்ஸ்னால ஆச்சு அப்படின்னா அயர்லாந்து கவர்மெண்ட்டோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும்னு கொஞ்சம் நீங்கள் நினச்சி பாருங்கள். ஸோ இந்தியன் இ-காமர்ஸ் ஏற்றுமதியாளருக்கு டெஃபினட்டாக அது ஒரு பிரச்சனையாக வந்து சேர்ந்திருக்க வாய்ப்பு இருக்குது.